இல்ல கலர் சார் எனக்கு வேணாம்னு சொன்னா என்ன வெளியால வந்து கலர் வருதல்ல அப்ப தண்ணி
அப்ப ஓ அப்படியான இங்க இருக்கலாட்டா நான் வீட்டை கூட்டிட்டு போவேன் தான் வந்தேன்.
இப்படி ஒரு வாசம்
வாசனை அப்படி இருக்குது. உண்மைக்குமே அம்மா தயாரித்த தூள் தான் இதுக்கு எல்லாமே. ஆனால் உங்களுக்கு வேற இல்லை, உங்களுக்கு வேற இல்லை.
எங்களுக்கு
உங்களுக்கு அடிக்கடி வாரதால தான்
நீங்களும் எடுத்துட்டீங்களே.
ஐயோ ஒண்டா பிடிச்சா இருக்கிறானே.
சொல்லிட்டா சிவப்பு பச்சை. Welcome to jolly vlog. நான் உங்கள் சாரு.
நானு
அப்படியும் சந்தோஷத்தோட சிரிச்சு கொண்டு தான் நிற்கிறேன். ஓகே, நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் அனுமாக்கள் விட்டு தான் நிற்கிறேன். அதாவது வந்து நேற்றைய தினத்துக்கு முன்தினம் போட்ட காணொலியை பார்த்தேன். என்னடாப்பா வீட்டை இருக்காம உடனே எழும்பி போய் நம்ம அப்படி என்று சொல்லியாண்டு அப்போ பிறகு பார்த்து கொண்டு போதான் ஓகே விஷயம் விளங்கிட்டுது வீட்டிலேன்னு சொல்லி. உண்மைக்குமே இன்றைய தினமும் இப்போ நான் வந்து அம்மா கொஞ்சம் மேலே 2 நாளும் அம்மா கிட்ட தான் போய் நின்று இருந்தது. இங்கே வரையலாம் போச்சுது. அப்போ சரியான ஏஞ்சம்மாவை சரியான மிஸ்ஸிங், அப்புறம் மனுவை மிஸ்ஸிங், அப்புறம் நான் அம்மா எல்லாம் முறையை காய்ச்சிட்டு இருந்தது. இந்த வெக்கைக்கு வந்து இந்த சரியான வெயில் காலம் இல்லை.
ஓ இப்போ கடும் வெயில்.
உண்மைக்குமே இப்போ வெப்பத்தை பற்றி கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். அதுலேயும் வந்து குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள், அப்புறம் வயது வந்தவர்கள், அப்புறம் சிசுக்கள், இவையெல்லாம் மிகவும் கவனமாக இருக்க வேணும்.
ஓ வயது போனாக்கள் சின்ன பிள்ளையால் சிசுக்கள்
சொன்னால் அவ்வளோ ஒரு வெக்கையாக இருக்குது. அதோட வந்து நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாதாக்கள் உடனடி மரணம்.
உடல். ஓ இப்படிதான் அச்சு வெளியில் ஒரு சம்பவம் நடந்த ஒரு பிள்ளைக்கு ஓ திடீரெண்டு ஒரு 5 வயசு பிள்ளைக்கு காய்ச்சல் வந்தேன்னு சொல்லி கொண்டு போக இடையில இறந்துச்சு.
எல்லாமே வரைஞ்சோண்டு இருக்கிறீங்களோ? யா இறந்துட்டு தானே. அப்போ ஏஞ்சுமாவையும் கவனிச்சு உங்களையும் கவனிக்கிறீங்களா?
கண்டிப்பா என்னம்மா இப்போ நேசரி போயிட்டா.
ஓ, நான் வரும்போது தான் கண்டு நான் ஆளை தான் சரியான மிஸ்ஸிங் கொண்டு வர ஒரு ஒரு குட்டி கொஞ்சம் இப்படி கட்டி கொண்டு மோட்டார் சைக்கிளில் போகிறோம்.
இப்போ கேப்பா வந்தானே பேமா நிக்கலையே உண்டு
அப்பா பார்க்க அவ்வளோ ஆசையாக இருக்குது. சரி, நான் தான் கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டேன்.
என்ன. ஓ வெள்ளனை வந்திருந்தால் பிரதான்.
கொஞ்சம் வெள்ள நான் வந்திருந்தா ஏஞ்சுமாவையும் பார்த்துருக்கலாம். சரியண்டு அப்போ உங்களோட வீட்டு வேலையில இருக்கா அப்படி பார்ப்போமே, அப்படி என்ன எழும்புற கட்டத்துக்கு எல்லாமே என்ன மாதிரி இருக்குது என்று சொல்லி அதில் பார்த்துட்டு ஒரு வேளை அப்படியான இங்கே இருக்கலாட்டா நான் வீட்டை கூட்டிகிட்டு போவேன் தான் வந்தேன்.
இப்படி ஒரு வாசம்
ஓ, விடியம் வீட்டை கூட்டிகிட்டு போவேன் வந்து இன்றைக்கு நல்ல சமையல் எல்லாம் சமைக்க போகிறேன்.
அப்போ
ஓ, மற்றது ஜூஸ் மடிக்கணும், பப்பாளி ஜூஸ் எல்லாம். பப்பாளி ஜூஸ் இப்போ குடிக்கலாம் தான் நீங்கள் ஏன்னா தாராளமாக குடிக்கலாம்.
ஓ குடிக்கலாமா? ஓ நான் மிஸ்ஸை கேட்டேன்
அப்போ பெரிய ஒரு பப்பாசி பழம் இருக்குது. அப்போ அதில் ஜூஸும் போட்டு
5 மாசத்துக்கு மேல வந்தா குடிக்கலாம்னு சொன்னவா.
என்ன சொல்கிறது, இது வீடியோக்களில் பார்க்க வீடு அப்படி இருக்குது. என்ன பெரிய ஒரு யார் சொன்னது இல்லை, உண்மைக்குமே நல்லா இருக்குது.
பள்ளி வாசல் மாதிரி கிடக்கும் அக்க சொல்லியிருக்கிறேன்.
எப்போவுமே அந்த எளிமைதான் வலிமைன்ற மாதிரி எப்போவுமே நல்லா சிம்பிளான இதுகள் வந்து அதுக்காக இது சிம்பிள்னு சொல்லவே இல்லை, நல்ல டிசைனில் போட்டு இருக்கீங்க. இப்போ என்ன மாதிரி இங்கே பாருங்க, அந்த ஓட்டை ஓட்டையெல்லாம் இருக்கல்லோ. உடனே லைட் போட்டு காட்டுறா வாங்கானா.
லைட்டு மிச்சம் இது எல்லாம் கலட்டி விட எங்கெல்லாம் அவைய வந்து புட்டி வைக்கணும்.
குட்டி வைக்க இன்னும் வீட்டு வேலை ஃபுல்லாக முடியல என்ன?
முழு லைட்டும் இப்போ இதில் போட்டிருக்கிற லைட் எல்லாம் இருக்குல்ல, இவ்வளோ லைட்டையும் இன்றைக்கு அந்த அண்ணா வந்து கலட்டுவேன்.
ஓ ஓய்
என்ன கலட்டி புட்டி வைக்கணும். இப்போ இந்த ஆணிகள் எல்லாம் தெரியுதல்ல, ஓ இந்த ஓட்டையால் எல்லாம் தெரியாதபடி மறைக்கணும்.
ஏன் அந்த ஓட்டை ஓட்டையா இருக்குதல்லோ, அப்ப இதெல்லாம் நீ மறையுமோ? அப்புறம் இன்னும் கலர் கலர் லைட் எல்லாம் பார்த்துமா, அதை அப்படி பார்க்க இருக்கு.
அதெல்லாம் இருக்கு, அதெல்லாம் இருக்கு. அது வந்து இது கொடுக்கலையே அந்த ரிமோட் சிஸ்டம்.
ரிமோட் சிஸ்டமோ?
ஓ இப்போ கட்டுறதெல்லாம் போட்டு.
இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா எங்கண்ட வீட்டை பார்த்துட்டு எடுத்துட்டாரே. நாங்க மாடல் சூச் இந்த கலர்ல இப்படி சூச் போட நீங்களும் எடுத்துட்டீங்களே.
ஐயோ ஒண்டா பிடிச்சா இருக்கிறானே.
சொஞ்சுட்டா சிவப்பு பச்சை நீலம் வந்து நல்ல கலர் வண்ணமா இருக்குது. அப்புறம் என்ன இதுக்கு டைல்ஸ் பதிக்க போறீங்களா?
அதாவது மாமலோ எனக்கு இங்கிலீஷ் தெரியாதடா.
யா மாபிள்.
டைல்ஸ் பதிக்க போறோம் இப்ப இல்ல, கொஞ்சம் இந்த மேலே கொஞ்சம் ஒதுங்க, கீழே வேலை செய்யும்.
பதிக்க போறீங்களா? இல்ல அநேகமா புது பேபி பிறக்க முன்னமே என்னுடைய ஆசை தான்.
ஓ
நான் இப்போ உங்களோட வீட்டு வீடியோக்களை பார்த்துட்டு நினச்சேன்னு சொன்னால் அனுண்ட இந்த ரெண்டாவது பிள்ளை இன்னும் எப்போ ஆணி மாதமா டெலிவரி?
ம்
ஆணி மாதம் தானே. அப்போ இன்னும் சரியாக 2 மாதம் இருக்குது. என்ன 2 மாதம் இருக்குது.
ம்
இதுக்குள்ளே இந்த வீட்டு வேலை எல்லாம் வடிவாக முடிஞ்சேன்னு சொன்னால் இந்த புது பேபி இந்த ஒரு அழகான வீட்டில் இருக்க நல்லா இருக்குமேன்னு சொல்லி இருந்தேன்.
ஓ
மற்ற 31லாம் வடிவா செலிப்ரேட் பண்ணலாமல்ல.
கண்டிப்பா உங்களோட பெரிய ஃபங்க்ஷன்ல கலந்துட்டு தான் 31 கொண்டாடுறது.
அதுதான் என்னுடைய விருப்பம். பார்த்தீங்கன்னு சொன்னா தாமதம் ஆகிக்கொண்டே போகுது.
தாமதமாயிரம் தெரியுமோ?
என்ன தெரியும் நான் அன்றைக்கு அதாவது வந்து அந்த பர்த்டே எல்லாம் டிஸ்கஸ் பண்ணே காணும் தெரிஞ்சுது இவ்வளவு செலவுகள்னு சொல்லி.
கண்டிப்பா. ஓ உண்மைதான், செலவுகள் உண்மைதானா?
அப்போ அவ்வளோ ஒரு பெரிய வீட்டை கட்டிப்பாருங்கள,
வீட்டை கட்டிப்பார் அங்காலே மறந்து போட்டு அதானா
கல்யாணத்தை கட்டிப்பாரு. ஏன் அப்படி ஏதோ அப்போ கதைச்சிட்டு இருக்கும் போதோட இவ்வளவு செலவாகுது என்று சொன்னால் கொஞ்சம் தாமதங்கள்ல இருக்கிறோம்.
கண்டிப்பா நிறைய இல்லை
என்னன்னு சொன்னால் தெரியாத பட்ஜெட் பிரச்சனை.
கண்டிப்பா. ஓ மற்றது அது வந்து அத்தானம் வந்து இப்போ திடீர்னு காணி வாங்கி வீடு கட்டுறா சும்மா கதை இல்லை தான். அதுவும் இப்படி இருந்தோண்டு அப்போ அதுதான்
ஐயோ பின்ன என்ன காணி கடன் அடைச்சி வீடு கட்டு அதோட வீட்டுக்கு வந்து நாங்கள் போட்ட பட்ஜெட்டுக்கு வந்து எதிர்பார்த்தோம்னா கூடி இப்போ திரும்பி பார்க்க பெரிய ஒரு அமௌண்ட்டு கடனில் தான் நிற்கிறோம்.
கூடி
அப்போ அதுவும் ஒரு பக்கம் இருக்கத்தக்க சரி இருந்தாலும் வந்து ஒரு பெரிய நிகழ்வாக இதை வடிவாக எல்லா உறவோடையும் சேர்ந்து கொண்டாடிட்டு அப்புறம் நாங்கள் அந்த சந்தோஷத்தோட இளைப்பாறுதல் அடைஞ்சிட்டு கடன் கட்டினாலும் பிரச்சனை என்னென்னா
உண்மைதானோ. அடுத்த கடங்கள்ட்ட வாங்க,
வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
உங்களோட ஃபங்க்ஷன் முடிய பார்ப்போம்.
நீங்களும் கூட்டி போக செய்வீங்களா?
இது ஐடியா வந்து மேல் வீட்டையும் ஃபுல்லாக முடிச்சிட்டு தானே செய்யணும்.
ஓ
இப்போ அதிலேயே இப்போ அவசரமாக கீழ் வீடு தான் செய்கிறோம்.
கீழ் வீடு கண்டிப்பாக செய்யுங்க.
உண்மைதானா?
அப்போ இன்னும் இந்த பொக்கேக்குள்ள இப்படி இருக்கிறீங்க சுவாத்தியம் இல்லாமல்?
என்ன செய்கிற, பழைய விடியவும் குளிச்சுட்டு தான் நிற்கிறேன். ம்
இருந்தாலும் 2 மணி நேரம் குளிக்கத்தான் வேணும். அப்போ ஏஞ்சுமாக்கும்
என்ன வீட்டு எங்களுக்கு என்னன்னு சொல்லுவாங்க, வீட்டில் வேலை நடக்கிறதுக்கு ஒரு சந்தோஷம் இல்லை. அப்போ அந்த வெக்கையும் தெரியாது, ஒன்றும் தெரியாது.
கண்டிப்பாக. பார்த்தீங்களோ இப்போ நாங்கள் அங்கே இருந்து கொண்டு இங்கே தானே கட்டுறேன்.
தூசி தெரியாது.
இப்போ சுவாசம் தான் இப்போ வேலையில் செய்துட்டு நான் போய் ஒவ்வொன்றுமே அதை எப்படி சந்திக்கிறது தெரியுமா?
சரி,
வேலையில் நடக்க அப்படித்தான் அந்த பெயிண்டிங்கள் படங்கள் எல்லாம் நடந்தது.
அதுதான்.
ஐயா,
இல்லை இல்லை, அது வந்து ஜன்னி நான் குறை சொல்ல மாட்டேன். அவரையும் பெயிண்ட் விருப்பம், அதை ஒரு ஒரு ஆக்கணும் விருப்பம்.
என்னது?
எங்களுக்கு பாருங்க எவ்வளோ லைட் போட விருப்பம் உண்டு.
யா, விருப்பம்.
அது மாதிரி தான் அவருக்கு அந்த அது என்ன விருப்பம்.
விருப்பம் என்ன ஒவ்வொருத்தட்ட விருப்பம் விருப்பம் கண்டிப்பாக.
ஓ, அது அந்த வீடு கட்டைக்கு ஒரு கனவு எல்லாருக்கும். எப்படி இப்படி தான் கட்டணும்.
யா, கட்டணும்னு சொல்லிட்டு இப்படி.
அவர்கிட்ட கனவா அப்படி, எங்களோட கனவு இப்படி. ஓ, மற்றது எங்களோட கிச்சனே வந்து நாங்கள் உடைக்கிறோம்.
யா, ஓ கண்டிப்பாக உடைக்கிறீங்களா?
ஓப்பன் கிச்சன் இல்லை, எந்த நான் கட்ட போகிறோம் முன்னே
பாத்தீங்களா, ஓப்பன் கிச்சன் ஆக போறாங்க. அப்ப பாத்தீங்க என்னென்ன இதெல்லாம் அப்படிதான் சொல்றேன். பாத்தீங்களா, இப்ப பெண்கள் எல்லாருமே கூட எங்கிட்ட வீட்டை வந்து வந்து பார்த்தோன்னே அந்த ஓப்பன் கிச்சன் பிடிச்சிருக்குது. அப்ப அனுவும் அதே மாதிரி ஓப்பன் கிச்சன் ஆக்கிட்டேன், ஓப்பன் ஆக்கியாச்சு.
ஓப்பன் ஆகி ஓப்பன் ஆகியாச்சு.
அப்ப நீ என்ன செய்யலாம்னு சொன்னா இந்த கிச்சன்ல அப்படியே சமைச்சு சமைச்சு டிவி இதுலயா டிவி வரும்.
சமைக்கிறோம். இல்லை, டிவி வரும்.
டிவி தட்டு மூணு நல்ல சூப்பரா இருக்கு. என்ன வேலை முடியலையோ?
அதுக்கு இன்னும் வேலை முடியலை, முடியலை, என்ன நிறைய இருக்கு.
ஆனால் எனக்குமே அந்த முதல் இருந்த கிச்சன் அனுப்பினோம்னா அந்த ஓப்பன் கிச்சன் இது நல்லா இருக்கு,
இது வந்து எல்லாமே மாடலாக செய்யும் போது பிறகு இந்த கிச்சன் மட்டும் பிழைக்கிறோம்னு சொல்லி போட்டு அப்போ உடைச்சு ஓப்பன் கிச்சனாக ஆக்கப்படும்.
சூப்பர். இதெல்லாம் மேட்ரு பிளானிங் ஃபுல்லா.
எல்லாம் ஃபுல்லாக நான் தான்
வாவ், இப்படி ஒரு பிளான் இருக்கு அனுட.
ஓப்பன் கிச்சன் அமைப்பும் வந்து நான் தான் போட்டு கொடுப்பேன்.
இதுதான் இதுக்கு அமைப்பு வருமா?
இது பற்றி நிறக்கி கொடுத்துட்டேன்.
ஓப்பன் கிச்சனாக போட்டோம்னா நல்ல பெரிய இதாக இருக்கு, சுவாத்தியமான கிச்சன்.
ஓ, பெரிய இதாக இருக்குமோ இதுக்கு இதெல்லாம் ஃபுல்லாக மாவு இல்லை.
யா, மாவு
அதோட வந்து அப்படியே வாங்க, இது காட்டுறேன் உங்களோட லெவல் சீட், எங்களோட லெவல்
பாப்போம். இந்த லைட்டு போட்டு காட்டுறது வேலையா போச்சு அனு.
பார்த்தா இதுல மிச்சமே பத்தாதான் இந்த. ஓகே, அப்படி விழாங்க அப்படி வீடியோவுக்கு நல்லா இருக்கு.
பாப்போம். இதுக்கு வந்து ஒரு கலர் தானே?
இல்லை, இதுக்கு வந்து மிச்சம் அங்கே வயர் ஓடிக்கிற எனக்கு தான் பைப் லைனிங் அங்கே செய்ய போகிறேன்.
ஓகே, இதுக்கும் நிறைய கலர்ஸ் வரும்.
ஃபுல்லாக லைட் வரும். இல்லை, கலர்ஸ் வரும். எனக்கு வேணாம்னு சொன்னான்.
அப்ப ஐயா,
என்ன வழியால் வந்து கலர் வருதல்ல, அப்போ தனியாக கோல்டும் மற்றது வெள்ளை.
ஓ சூப்பர். சரி, இப்போ இது ஒரு கிஃப்ட் கொண்டு வந்திருக்கேன்னு சொன்னால இந்த கிஃப்ட் நீங்கள் 3 பேர் இருக்கிறீங்க, அது யாருக்கா இருக்கும்?
இது வந்து சொல்லிட்டேன்.
இல்லை இல்லையே, யாருக்கா இருக்கும்?
இதை பார்க்க போதே எனக்கு வசந்து கண்ட வேலை தோணுது.
பக்கத்து.
அந்த கண்டா எனக்கு இல்லை தரணும்.
அதுதான் அப்போ வந்து வாங்கிட்டு வாங்க.
அப்போ கிஃப்டை பெற்றுக்கொள்ள சொல்லுங்கள். இது எங்கள்ட வீட்டு ஃபேமிலி ஆம்பளை எல்லாருக்குமே வந்தது. அதாவது வந்து இந்த குட்டி ஆம்பளை பிள்ளையிலேருந்து பெரிய ஆக்கள் வரையும் வந்தது. நேற்றைய தினம் சுவாசக்கும் தான் என் அம்மா தந்து விட்டா.
யாருக்கு வந்தது?
இது வந்து கிருஷ்ணாண்ட ஒரு ஃபேமிலி கொடுத்துருந்தேன் விட்டு. ஆனால் உங்களுக்கு வரையில, ஏன் உங்களுக்கு வரையில எல்லாம்.
எங்களுக்கு வேற
உங்களுக்கு அடிக்கடி வாரதானே தான் பெரிய போய்.
முடங்கு அடிக்கடி பாக்க நல்லா இருக்கும்.
ஐயோ அதான் எங்களுக்கு இங்கே அடிக்கடி வருதுன்னு, அடிக்கடி வராதே எங்களுக்கு தான்.
நல்லா துணி
நல்லா இருக்கு, மணியா இருக்கு கருப்பு.
நல்லா இருக்குண்ணே. சுவாசுக்கு வந்து ப்ளூ கலரில் வந்தது.
அடுத்த வசந்த விருப்பமும் கருப்பு, கருப்பு விருப்பம் வசந்த
பார்த்தீங்க அப்பா கருப்பு
யாரோ நல்லா தெரிஞ்சுதான் அனுப்பி கொடுத்துருக்கேன்.
நேசிச்சிருக்கிறேன். கண்டிப்பா
சூப்பர். அப்போ அவருக்கு இதுலேயே தேங்க்ஸை சொல்லி விடுங்க எல்லா கொடுக்குறாங்க.
கண்டிப்பா அந்த ஆரண்டு தெரியல, அம்மாவா அக்காவா ஆரண்டு தெரியல.
அதான்
கிருஷ்ணாட்ட கொடுத்த அன்புள்ளங்கள்
தம்பிகிட்ட கொடுத்த அன்புள்ளங்களுக்கு ரொம்ப நன்றி. நல்லா இருக்கு டிஷர்ட் உண்மையாவே.
நல்லா இருக்கு.
நல்லா உங்களுக்கு நல்லா
அதே நேரம் சுபாசுக்கும் தந்தவர்களுக்கு நன்றி. நல்லா இருக்கு.
அவருக்கு பெரிய சைஸ்ல வந்திருக்கணும்.
உண்மைதான், அவ்வளோ பெரிய சைஸ். நீங்கள் நானும் உள்ளலாம் அவ்வளோ பெரிய சைஸு.
அப்படியா?
சரி, உண்மைக்குமே உங்களோட வீட்டையும் எல்லாம் வந்து பார்த்தது நல்ல சந்தோஷமா இருக்குது. எந்த இந்த விருப்பத்தின்படி பிறக்க போகிற பேபி வந்து இப்படி எல்லா வேலை திட்டம் முடிஞ்சு அப்படி அந்த அதில் வந்து இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அது கொஞ்சம் கஷ்டம் போல
ரெண்டு ஓய் 2 மாதம் இருக்குதானே?
போற போக்க 2 மாதம் இருந்தா சரியே, எல்லாம் பார்ப்போம்.
அது சரி, எல்லாருக்கும் இதுதானே பிரச்சனையா இருக்கு.
கண்டிப்பா எல்லாம் பார்ப்போம்.
அதனால தான் இப்போ எங்களோட குடிபுதரம் தாமதமாகி கொண்டு இருக்குது.
அதுதான்
சரி பாப்பா, தொடக்கினதை கடவுள் முடிப்பார்.
நாங்கள் வந்து உங்களோட அந்த அது பிடிச்சிருக்கு எங்களுக்கு தண்ணி தொட்டி.
எது பிடிச்சிருக்கு?
என்ன நாங்கள்
ஓ அந்த தடாகம்,
தண்ணி தடாகம்
தண்ணி
தண்ணி தடாகம்.
பிடிச்சிருக்கோ?
தடாகம் வந்து பிடிச்சிருக்கு.
அதுக்கும் கொஞ்சம் பெயிண்டிங் வேலை இருக்குது.
ஒரு கேட்கணும் எவ்வளோ முடிஞ்சோன்னு சொல்லி கேட்டு நாங்கள் மயில் ஒன்று அமைப்போம்.
புறா என்ன அது வேறையா?
இதுக்கே காசு இல்லைன்றீங்க, அப்புறம் அதை அமைக்க போறீங்க.
இல்லை ஒரு விருப்பம் தானே எங்க.
ஆனா இன்னும் காய்ச்சல் மாற இல்லையோ?
இல்லை,
வெரி டயர்ட்.
இல்லை வீட்டு வேலையில ஒரே காய்ச்சல்.
அப்படி இல்லை. ஒவ்வொரு நாளும் வீட்டு வேலை செய்கிறபடியாக ஒவ்வொரு நாளும் காய்ச்சல் வருது இரவில். டஸ்ட்டு தானே. அப்போ யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு எவ்வளோ தூரத்தில் பாதிப்புண்டு.
ஆ
ஆனா நான் அவ்வளோ தூரத்துக்கு டஸ்ட்டுக்கு வாரே இல்லை,
அது சரி.
வார அதனால தான் தென்பா விடிய காலத்தில் எவ்வளோ உற்சாகமாக சாப்பிட்டாச்சு.
வாரே இல்லையடா.
ஏ அப்போ அம்மாவிட்டேருந்து அக்காவிட்டேருந்து தான் சாப்பாடு வந்து கொண்டிருக்கு.
அம்மா இப்போதான் இடியப்பமும் சாம்பாரும் கொடுத்துருக்குறா. சாப்பாடு வந்து வந்துருக்கு
என்ன கிச்சன் பார்த்தீங்கன்னு சொன்னா என்ன உடாச்சா இல்லை இல்லாட்டா
ஓ அது உண்மை. இல்லை, கிச்சன் உடைச்சபடியாக தான் அப்படி அங்கேருந்து வருது சாப்பாடு.
எல்லாட்டி வேலை.
செய்கிறதோ?
இல்லாட்டி ஒரு நாள் செய்வீரா?
ஐயோ தங்க அப்படி எல்லாம் மாறிட்டாள். வாழ்த்துக்கள். சரிதானே?
ஏ சும்மா சொன்ன வீடியோ எடுத்தா பிறகு
சரி, அப்போ நான் சந்தோஷத்தோட போயிட்டு கிளியப்பா விட்டுவிடு பப்பாளி ஜூஸ் அடிச்சுட்டு கொடுத்து விட்றேன். என்ன
பப்பளம்.
ம்.
ஆ ஓ கண்டிப்பா
பப்பாஸ் ஜூஸ் குடிக்கலாம்னு சொல்லியாச்சு தானே. அப்போ அதனாடி வெயில் காலத்துக்கு ஏஞ்சிமாவையும் பார்க்கணும்னு வந்தேன். நான் அதில் போய்க்கா பார்த்து இப்படி ஒரு குட்டி குஞ்சத்தோட போகிறா, நல்லா இருக்கு, நல்லா சிரிப்போட போகிறா.
இடையில பார்த்தாரு.
அவளுக்கு புழுவம் நேசரி போகிறது.
ஓ ஆமாம், நல்ல விருப்பம் என்ன, சூப்பர்.
ஓ நல்ல விருப்பமான திரும்ப போலேங்க குளிக்க வாங்க சொல்லி நிற்கும். ம்
அதான் நல்ல விஷயம் தானே. சரி ஓகே, இப்போ நாங்கள் இனி போய் வீட்டை இன்றைக்கு நல்ல ஒரு சமையல் சமைக்க போகிறோம் தானே. எல்லாம் சமைச்சிட்டு மீதியான வீடியோ தொடருவோம்.
ஓகே.
ஓகே, இப்போ என்னுடைய மதிய சமையலுக்கு ரெடி ஆகிட்டேன். இன்றைய தினம் வந்து மதிய ஸ்பெஷலாக வந்து குடல் பிரட்டல் வைக்க போகிறேன். ஸோ அதாவது வந்து நீண்ட நாட்களாக எனக்கு தடிமன் சரியான, அப்போ இன்றைய தினம் வந்து இந்த தடிமனே என்னை விட்டு பறந்து போட்டுமென்னு சொல்லி நேற்றைய தினம் நான் வந்து அம்மாவிட்ட நின்றுந்தானே. ஸோ அப்போ அம்மா வந்து வத்தல் மிளகாய் போட்டிருந்தாங்க. ஸோ அதே நேரம் வந்து தூளும் திரிச்சிட்டு அப்போ அந்த தூள் வாசனைக்கு நான் முடிவு பண்ணிட்டேன், இப்படி ஒரு தூளுக்கு வந்து கண்டிப்பாக குடல் பிரட்டல் செய்து சாப்பிட்டா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாகவும் மற்றது நல்ல காரசாரமாக கறியும் இருக்கும். ஆகவே என்னுடைய தடிமனும் போயிடுமென்னு சொல்லிட்டு ஆகவே தான் இன்றைய தினம் பாருங்கள் மண் சட்டியில் நல்ல ஒரு குடல் பிரட்டல் வந்து பிரட்ட போகிறேன். ஸோ இப்போ வந்து நான் என்னுடைய சமையலுக்கு ரெடி ஆகிட்டேன். கோவாவும் சின்ன சின்ன கட் பண்ணி வச்சுருக்கேன் அது வரைக்கி. அதே நேரம் கறிக்கு தேவையான அளவு வெங்காயம் மிளகாய் முட்டை, அப்புறம் இந்த பருப்பு பாருங்கள், கோது பருப்பு. ஆகவே இதையும் வந்து ஊற போட்டுட்டேன். குடலெல்லாம் வெட்டி வடிவாக க்ளீன் பண்ணி வச்சாச்சுது. இது ஒரு குட்டி சமையல்னு தான் சொல்லலாம். ஏன்னு சொன்னால் நம்மளோட காணிக்கை வந்து வேலையெல்லாம் மறவே முடிஞ்சு ஒர்க்கர்ஸ் எல்லாரும் போயிட்டாங்க. ஸோ அப்போ இது எங்களுக்கு தானே இன்றைய தினம் சமையல். பாருங்கள், இவ்வளோ நாளும் நல்ல பெரிய சமையல் சமைச்சு எனக்கு இன்றைய தினம் பழையபடி நம்மளோட குட்டி சமையலுக்கு திரும்பிட்டோம். ஸோ சூப்பரான ஒரு காரசாரமான குடல் கறி வச்சு இன்றைய தினம் என்னுடைய தடிமன் எல்லாம் பறக்க நல்ல ஒரு சாப்பாடு சாப்பிட போகிறோம். ஓகே, இப்போ பாருங்கள், நான் வந்து என்னுடைய சமையலுக்கு ரெடி ஆகிட்டேன். ஓகே, இப்போ நாம் சாப்பிட போகிறோம். சாப்பாடெல்லாம் போட்டதுங்க. அதே நேரம் பாருங்க, ஒர்க்கர்ஸ்க்கும் சாப்பாடு இல்லை தானே. அப்போ இன்றைய தினம் குடல் கறி நான் வடிவாக சாப்பிடுவோம்னு சொல்லி நிறையவா எடுத்து கொண்டு வந்துட்டேன். அப்படியே சுட சுட இருக்குது பாருங்க, சூப்பரான முறையில் சுட சுட இருக்குது. இப்போ நாம் போட்டு சாப்பிட போகிறோம். வாசனை அப்படி இருக்குது. உண்மைக்குமே அம்மா தயாரித்த தூள் தான் இதுக்கு எல்லாமே முதல்ல காரணம். முதலாவது நாம் குட்டல் கறியை போட்டு சாப்பிடுவோம். அப்படி இருக்கு வாசனை. சூட்டோடு தான் சாப்பிட வேணும், அதுதான் சம சுடுது. பார்த்தீங்கன்னு சொன்னால் முதல்ல நாம் குட்டல் கறியுடைய சாப்பிட வேணும்.
அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இதோட வந்து நான் ரெண்டாவது தரம் குடல் கறி வைக்கிறேன். நல்ல செமையாக இருக்குது. தூள் ஏற்கனவே அம்மான தூள் வந்து நல்ல தூள். அது வந்து நிறைவாக போடணும்னு சொன்னால் உரைப்பாக சாப்பிடணும்ல, வந்து நல்லா கேரமாக சாப்பிடணும். வேறு எந்த கறியுமே தேவையில்லை. குடல் கறி வந்து அப்படி சூப்பராக இருக்குது. சுவாஸ் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சட்டியோட காலி பண்ண. இப்போ வெக்கைன்னு சொன்னால் அவ்வளோ ஒரு வெக்கையாக இருக்குமே. இந்த வெயில் நேரத்தில் வந்து இப்படி கேரமாக சாப்பிடக்கூடாது. ஆனாலும் வந்து இப்படியான கறி வகையில் வந்து காரமாக தான் சமைச்சு சாப்பிட வேணும். அது மட்டும் இல்லாமல் எனக்கு ஒரு தடிமன் இன்னும் சரியான முறையில் குணம் அடையலை. டேஸ்ட்டுண்டா டேஸ்ட் அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கோழி பருப்பு வந்து கன காலத்துக்கு பிறகு ஏதோ உண்மைக்குமே சமைச்சு சாப்பிடும், நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நாம் சினிமா இருந்தாலும் வந்து கூடுதலாக வந்து எல்லா சாப்பாட்டையும் வந்து நான் அவாய்ட் பண்ணுறேன். அதே நேரம் வந்து அநேக சாப்பாடு எனக்கு அலர்ஜி ஒன்றும் இல்லை, எல்லா சாப்பாடுமே கூடுதலாகவே எனக்கு ஒத்து வரும். ஸோ நாமளும் விரும்பி என்ன சொல்கிற, இப்போ நிறைய சாப்பிடாட்டாலும் ஒரு அளவாக சாப்பிடுவேன். இல்லை இப்போ நானும் அதை வந்து சுவாச கல்யாணம் கட்டி மல்லாய்க்கு போனதோடு எல்லா கூடுதலான எல்லா காட்டுறச்சி வகையும் சாப்பிட்ருப்பேன். உண்மைக்குமே எனக்கு எதுவுமே அலர்ஜிக்காக வரையில, எல்லாமே நல்லா சப்போர்ட் பண்ணது. அதுக்கப்புறம் நாம் வந்து ஃபேமிலியிலே 4 பொம்பளை பிள்ளைக்கு நான் தான் காட்டுறச்சி வகையெல்லாம் அப்படி சாப்பிட்டது. அதே ரத்த வரையெல்லாம் சும்மா அப்படி சாப்பிடுவேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவ்வளோ நீண்ட காலம் சாப்பிட்டு கடைசியாக இருக்கா என்ன சொல்கிறேன், மெல்லாவில தான் சாப்பிட்ருக்கேன். அதுக்கப்புறம் இங்கே வந்ததுக்கு இன்னும் சாப்பிடல. குழம்பே அப்படி டேஸ்ட்டாக இருக்குது. குழம்பு இல்லை தானே சாரி, இந்த இதுல அப்படியே பிரட்டலே அவ்வளோ ஒரு டேஸ்டாக இருக்குது. உரைக்குது இருந்தாலும் இந்த உரைப்பே சூப்பராக இருக்குது. அப்பா நமக்கு பக்தி ஒரு பக்கம், அது மட்டும் இல்லாமல் சாப்பாடு ரொம்ப கேரமாக இருக்குது. சாப்பிட்ட அப்புறம் பார்ப்போம். அப்பா சாப்பிட்டு முறைப்பு இன்னும் போகலை. நல்ல ஒரு காரசாரமான குடல் பிரட்டல் வடிவாக சமைச்சு சாப்பிட்டாச்சுது. தடிமனுக்கு உண்மைக்குமே சூப்பராக இருக்குது. நீண்ட நாட்களுக்கு அப்புறமா கடும் பக்கம் தான் இருந்தாலும் வந்து வடிவாக தூளெல்லாம் போட்டு பிரட்டி நல்ல ஒரு சாப்பாடு ஒன்று இன்றைக்கு உண்மையாக செம்மையாக வடிவாக வயிறார சாப்பிடன் நீண்ட நாட்களுக்கு அப்புறமா. ஸோ அது மாதிரி ஹாப்பி. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய குடல் பிரட்டல் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குதோ இந்த இதுனா மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், எப்படி இல்லை சூப்பராக நான் வச்சேன்னு சொல்லி. ரெண்டாவது தடவை இதோட குடல் கறி காய்ச்சி இருக்கிறேன். ஸோ எனக்கும் வந்து அது கைப்படிமானத்துக்கு வந்துட்டு என்ன அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. அதுங்க மண் கப்பில் வந்து இந்த என்ன சொல்ற, அந்த கப் நிறையா தண்ணியும் குடிச்சேன்னு சொன்னால் அப்பா அப்படி ஒரு வயிறு முட்டிடும். சூப்பர். மூக்கு கும்பிட்டு. ஓகே, இதோட இந்த வீடியோ முடிச்சு கிளப்புறேன். தண்ணி குடிச்சும் நம்மளுக்கு கேரம் விட்டு போகலைன்னு சொன்னால் வளமையாக நான் உரைப்பு சாப்பிட்றது குறைவு. இன்றைக்கு என்னமோ ரொம்ப போர்டன். ஆகவே இந்த வீடியோ முடிச்சு கிளப்புறேன். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அதுவரை உங்களிடம் இந்த விடைபெறும் நான் உங்கள் சார். பாய்.